வணக்கம் அன்பு ட்ரூகோல் நேயர்களே. என்ன சைரன் சவுண்டு, திரும்ப அந்த கருமங்காடு சருகு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இது இன்னொரு தோட்டம். அந்த சைரன் சவுண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து தோட்டத்தில் அந்த சோளப்போட்டைக்கு கிளி வருதுன்னு சொல்லி போட்டிருந்த சைரன் தான். அதான் ஆம்புலன்ஸ் சவுண்டு அதுதான் வச்சுருக்காங்க. அது வச்சா கொஞ்சம் மட்டுப்படுதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம என்ன தொடர்ந்து என்ன பார்க்குறோம்னா, எப்பவும் போல் வழக்கமாக அந்த சருகு இழுத்து விட்றது, ட்ரிப்பை சுருட்டி வைக்கிறது, ஓரமெல்லாம் ஒதுக்குறது, இப்படி எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக கரெக்டாக முடிஞ்சுது. ஆனால் வச்சது பாருங்கள் ஆப்பு, என்ன அசம்பாவிதம் ஒன்றும் கிடையாது, மழை வந்துடுச்சு. மழை வந்ததுனால என்னாச்சுன்னா, எரிஞ்சிக்கிட்டு இருந்த சருகு கூட அப்படியே அமைஞ்சிருச்சு. என்ன எவ்வளோ தூரம் எரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயலுங்க, ஒரு பத்து செண்டு கூட எரியல. ஒரு ஒன்றரை ஏக்கரை தோட்டத்தில் ஒரு பத்து செண்டு கூட எரியல. அப்படியே மழை பெஞ்சு ஃபுல்லாக கெட்டுருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒடியாந்து ஒண்ட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. வானம் கறிக்கு இருந்ததெல்லாம் ஓகே தான். ஆனால் இவ்வளவு மழை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. லேசாக லேசாக வந்துட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அது ஒன்றும் பாதிக்காது அப்படின்னு நினச்சோம். சரி, ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது இன்னொரு பெரிய பிரச்சனையை நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்துட்டு இல்லாமையே போயிடும். அதுபோல் நமக்கு இந்த சருகு நனைஞ்சதுன்னா நாலு நாள் இல்லை எட்டு நாள் இல்லை சே வேலை கொஞ்சம் சேர்த்து வரும், அவ்வளோதான். ஆனால் அந்த தூத்துக்குடி, சென்னை இந்த மாதிரி இடங்களில் வெள்ளம் பாதித்து எத்தனை சேதாரம், எத்தனை உயிருக்கே ஆபத்தான நிலை, எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்த சூழ்நிலையில் நினச்சி பார்க்கும்போது நமக்கு இது ஒரு சாதாரணமாக போயிடுச்சு, அவ்வளோதான். அதை நினச்சி நம்ம வந்துட்டு மனசை லேசாகிக்கிறோம். அதுபோல் தான், அதாவது இன்னொருத்தன் துன்பம் நம்மளுக்கு ஒரு ஆறுதலுக்கு ஒரு வழிவகுக்குது, அவ்வளோதான். நம்ம அதில் வந்து சந்தோஷப்பட்டுக்கல, சரிங்களா? அந்த அந்த வகையில் நம்ம வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் இது போல் தான் நம்ம எடுத்துக்கிறது தான் ஒரு நம்ம நகர்வை வந்து, அது வாழ்க்கையினுடைய நகர்வை கொஞ்சம் இலகுவாக்கும், வேற ஒன்றும் இல்லை. சரி, இந்த சருகை இலகுவாக்குறது எப்படி? நம்ம வாழ்க்கையை இலகுவாக்குறதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், அது வந்து இயற்கை நம்மளுக்கு எப்படியோ ஒரு வகையில் செஞ்சுட்டு போயிடுது, ரைட்டு. இப்போ இந்த மழையை பெஞ்சிருச்சு, இது ஒன்றும் உபயோகமான மழைன்னா ஒன்றும் கிடையாது, ஒன்றுக்கும் ஆக போகிறதில்ல. சருகு நினச்சது அவ்வளோதான். இதோட போன மழை தான் ஒரு மாதம் மழை இல்லை. சரி, அது இருக்கட்டும். இப்போ நாலு நாள் கழிச்சிட்டு நான் தீ வச்சுருக்கிறேன் பாருங்கள். எட்டாந்தேதி பேஞ்ச மழை பதினொன்றாந்தேதி வச்சுருக்கிறேன். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று நாலு நாள் ஆகுது. இது நைட்டு வச்சோம். இப்போ வந்து எரிஞ்சிருச்ச மாதிரி தெரிஞ்சுது, ஃபுல்லாக சாம்பல் மேலே பார்த்தா கிடந்தது. அதுக்கப்புறம் ஒரு தண்ணி விட்டு பார்க்கும்போது அடிச்சருகு எரியல. அதையெல்லாம் தள்ளி தள்ளி நம்ம வந்துட்டு இங்கே அந்த வேலை பார்த்துட்டு இருக்க முடியல. முதல் வச்ச தோட்டம், ரெண்டாவது இதுக்கப்புறம் வெட்டின தோட்டம் ஒதுக்குறது, இந்த மாதிரி வேலைகள் போனதுனால இது ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அப்படி போயிடுச்சு. ஒரு வாரமே ஆகிடுது. தண்ணி ரெண்டு தண்ணி பாஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே கரும்பு தளைஞ்சு வந்துருச்சு. ஸோ அதுக்குள்ளேயே தீ வைக்க முடியல, எல்லாமே வெளியே எடுத்து போட்டு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாட்டிக்கிட்டோம். சரி, இப்போ எல்லாமே எரித்து முடிச்சுட்டு தண்ணி ஏற்றுற வேலை. இப்போ பாருங்க, கொக்கு நிறையா வந்துடுது. இந்த தண்ணி கட்டணும் அப்படின்னா எங்கே தான் இருந்து ஸ்மெல் பண்ணுது, அதுக்கு நுகர்வு வாசனை பாருங்கள், அது பறந்து வந்துடுது. அந்த புழுவெல்லாம் நிறைய இருக்கும், பூச்சி புழுவெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வந்துடுது. ரைட்டு, அதே இப்போ பாருங்கள், இந்த சாம்பல் தான், வர சாம்பலுக்கு தண்ணி விட்டது தான் நம்ம கதை சொல்லியிருந்தோமே. இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த சருகு கிடைக்கிறதே தெரிய வருது. அது வரைக்கும் மேலே சாம்பலாக கிடக்குது. ஓ, எரிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு விட்டுறோம். இப்படி தான் நடக்குது. அம்மா, இங்கே தான் அந்த ட்ரிப்பு சொட்டு நீர் போட்டிருந்ததே, அதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரி தண்ணியே கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது யோசிச்சிங்களா? ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம கரும்பு வெட்டி முடித்ததும் இந்த சொட்டு நீரில் தண்ணி பாயும்போது அவ்வளோவா ஈரம் கொடுக்காது. ஆகையினால நம்ம வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு இந்த மாதிரி நடைநீராக விடும்போது நல்ல ஈரம் கொடுத்து கரும்பு ஒரு ரெண்டு முழப்பு சேர்த்தி வந்தாலே அது கரும்பாகும். இப்போதைக்கு எவ்வளோ வருதோ அதுதான் கரும்பு. இதுக்கு பின்னால் வரதெல்லாம் குருத்து புழு விழுந்து அப்படி அப்படியே நின்று போயிடும், அது வேஸ்ட்டு. அதனால் கரும்பு வெட்டின உடனே எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஓட்டமாக கொண்டு வந்து சேர்த்துறோமோ அதுதான் பெஸ்ட்டாக வந்து சேர்ந்துட்டு கரும்பா. சரி, அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.